இப்போ திமுக என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எப்பவுமே இந்த பிராண்டிங் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்கு எதிரி யாரு? பிஜேபி. பிஜேபி ஏன் எதிரி? அவங்க ஒரு ஃபேசிசம். சும்மா இது ஒரு மார்க்கெட்டிங் டாக்டிக்ஸ் தான் அதெல்லாம். நீங்கள் திமுக வீழ்த்தணும்னா இன்னொரு சித்தாந்தம் வேணும்ல.
ஆ கண்டிப்பாக.
ஸோ அப்போ திமுகவை நீங்கள் வீழ்த்தணும்னா தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு அடித்தளத்தை ஃபஸ்ட்டு போடணும். இப்போ நாம் தமிழரும் டெஃபினட்டாக ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் அவங்க ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க, ஏடிஎம்கே ஓட்ஸ் தான் ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. ஆனால் அது நல்லா பாசிட்டிவான விஷயமா பார்க்குறேன். நாம் தமிழர் கட்சி ஒரு ஐடியாலஜி வச்சுருக்காங்க, திராவிட கட்சிகளுக்கு மாற்று சித்தாந்தம் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு சித்தாந்த அடிப்படையில் லாங் டேர்மில் அவங்க ஒரு பிளாட்ஃபார்மை பில்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கும் பிஜேபிக்கும் அது வித்தியாசம் இருக்கணும். பிஜேபி பண்ணுற எல்லா வேலையும் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் பிஜேபியும் ஒன்று தான் மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு திமுக பார்த்தீங்கன்னா பிஜேபி பண்ணுற வேலையில தான் பார்க்குறாங்க. தமிழ்நாட்டை கட்டி எழுப்புனது யாருன்னா அதுக்கும் ஒரு பிராண்டிங் இருக்குது. பெரியார் தான் தமிழ்நாட்டோட தந்தை, அவர் இல்லைன்னா நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ பெரியார் தான் தமிழ்நாட்டுக்கான அடித்தளத்தையே போட்டது கிடையாது. பிஜேபி ஒரு மோசமான பார்ட்டி, மதவாத கட்சிலாம் நீங்கள் சொல்லிக்கோங்க, அது ஃபேசிஸ்ட் பார்ட்டி கிடையாது. சீமான் அவர்கள் பண்ணுறதையும் விஜய் அவர்கள் பண்ணுறதையும் நம்ம ஒன்றுன்னு பார்க்க முடியாது. இந்த ரெண்டு கட்சிகளுக்கு டிஃபரன்ஸ் என்னன்னா, இவர் நிஜமான ஒரு ஆல்டர்னேட்டிவ் பில்ட் பண்றாரு. அந்த மக்கள் உங்க கட்சியிலிருந்து வெளில போக ஆரம்பிச்சிருவாங்க. தொழிலாளர்களுக்கும் உங்க கட்சி மேல மரியாதை போயிடும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் உங்க கட்சி மேல மரியாதை போயிடும். ஸோ நீங்க அந்த கட்சிகளை கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனா மக்கள் அந்த கட்சி விட்டு வெளில போயிட்டாங்கன்னா அந்த கட்சிகளுக்கு பலம் இருக்காது இல்ல, அந்த கட்சிகளால உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. லைக் நாம் தமிழர் மாதிரியான ஒரு கட்சிக்கு, சீமான் மாதிரியான ஒரு தலைவருக்கு பெரியார் அட்டாக் பண்ண வேண்டிய தேவை ஏன் வருது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. திமுக லீடர்ஸும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பிஜேபி லீடர்ஸ் மாதிரி தான். பிஜேபிக்காரங்க எப்பவுமே twenty four hours election election தான் பேசிட்டு இருப்பாங்க. இவங்களும் two hundred two hundred plus seats பத்தி இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, திமுக கூட்டணியிலிருந்து விசிகா ஒரு விட்டா அப்படியே ஒரு பர்செப்ஷனே மாறுற மாதிரி தான் இன்னைக்கு
மாறலாம் மாறலாம். ஆனா எனக்கு என்னமோ விசிகே போவாங்கன்னு எனக்கு தோணல.
தோணல. அன்புறவுகளுக்கு வணக்கம். சமகால அரசியல் குறித்து பேசுவதற்காக இன்று நம்மிடையே ஊடகவியலாளர் கேப்ரியல் அவர்கள் வந்திருக்கிறார். அவர்கிட்ட நடப்பு அரசியல் குறித்து நிறைய பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக தனித்து போட்டி அப்படின்ற நிலைப்பாட்டிலேயே இருக்கிறார். நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, திமுக ஓட்டு ஸ்பிளிட் ஆகும்போது அது திமுகவுக்கு தான் அட்வான்டேஜ் அப்படின்னு. அப்போ அது நாம் தமிழரும் அதையே தானே செய்கிற மாதிரி இங்கே படுது. இல்லை தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறுவது அப்படின்றது சாத்தியமா?
இப்போ நாம் தமிழரும் டெஃபினட்டாக ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் அவங்க ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க, ஏடிஎம்கே ஓட்ஸ் தான் ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. ஆனால் அது நல்லா பாசிட்டிவான விஷயமா பார்க்குறேன். நாம் தமிழர் கட்சி ஒரு ஐடியாலஜி வச்சுருக்காங்க, திராவிட கட்சிகளுக்கு மாற்று சித்தாந்தம் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு சித்தாந்த அடிப்படையில் லாங் டேர்மில் அவங்க ஒரு பிளாட்ஃபார்மை பில்ட் பண்ணுறாங்க. திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியலை ஸ்லோவாக சிஸ்டமேட்டிக்காக அவங்க பில்ட் பண்ணுறாங்க. தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு அடித்தளத்தை போட்டாங்க. அந்த அடித்தளத்து மேலே அவங்க ஸ்லோவாக ஒரு கட்டடத்தை கட்டிக்கிட்டே இருக்காங்க. விஜயும் கமல்ஹாசனும் பண்றது என்னன்னா, அவங்களும் ஏடிஎம்கே ஓட்ஸை ஸ்பிளிட் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு சித்தாந்த ரீதியான அடித்தளம் எதுவும் கிடையாது.
அதிமுகவே அப்படி தானே. திமுக தான் ஓரளவு கொள்கை பேசுகிற கட்சி. அதிமுக அப்படின்றது வெறும் திமுக எதிர்ப்பு தானே அவங்களுக்கு பிரதானம். ப்ளஸ் எம்ஜிஆர் ஜெயலலிதா தானே.
ஆமா ஆமா, அது கரெக்ட் தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா நீங்க திமுக வீழ்த்தணும்னா இன்னொரு சித்தாந்தம் வேணும்ல.
ஆ கண்டிப்பாக.
ஸோ அப்போ திமுகவை நீங்கள் வீழ்த்தணும், தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு அடித்தளத்தை ஃபர்ஸ்ட் போடணும். First two thousand ninety two thousand நைனுக்கு அப்புறம் ஸ்லோவாக ஒரு சின்ன ஒரு பேஸை வந்து போடுறாங்க. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் பார்த்தோம்னா எலெக்ஷனில் ஒன் பர்சன்ட் வாங்குறாங்க. நாங்கள் எலெக்ஷனில் நிற்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ எட்டு பர்சன்ட் வந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு பேஸை செட் பண்ணுறாங்க. அவங்க பார்த்தோம்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அவங்க அந்த நான் சொன்ன மாதிரி அந்த அடித்தளம் போடுறாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கமலும் விஜயும் அந்த விஷயத்தை பண்ணல. கமலும் விஜயும் பண்ற விஷயம் என்னன்னா அடித்தளமே அவங்களுக்கு கிடையாது, சித்தாந்தமே கிடையாது. ஒரு எலெக்ஷன்ல வராது, ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஓட்ஸ் ஸ்பிளிட் பண்றது, அடுத்த எலெக்ஷன்ல காணாம போகுது. ஸோ இப்போ இது என்ன பண்ணுதுன்னா, நீங்க நிஜமாவே ஒரு ஐடியாலஜி பேஸ்டான ஒரு அடித்தளத்தை நீங்க கட்டி ஒரு எதிர்ப்பை நீங்க பில்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வேலையை இது பாதிக்கும். நிறைய பேர் தேவையில்லாம டைவர்ட் ஆகி கமல் பக்கம் போனவங்கலாம் வேஸ்ட் ஆகுங்க, டைம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க அவங்க. அவங்களாம் ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் வந்திருக்கலாம். ஸோ ஐடியாலஜிக்கலாக ஒரு மாற்றம் வந்து இவங்க பில்ட் பண்றாங்க. ஸோ இப்போ சீமான் அவர்கள் பண்றதையும் விஜய் அவர்கள் பண்றதையும் நம்ம ஒண்ணுன்னு பார்க்க முடியாது. இந்த ரெண்டு கட்சிகளுக்கு டிஃபரன்ஸ் என்னன்னா, இவர் நிஜமான ஒரு ஆல்டர்னேட்டிவ் பில்ட் பண்றாரு. விஜய் நிஜமான ஆல்டர்னேட்டிவ் கிடையாது. அவர்கிட்ட ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டியே இல்லை. நீங்க நிஜமான ஆல்டர்னேட்டிவ்னா திராவிடம் எங்களுடைய எதிரி நீங்க சொல்லிருக்கணும், திராவிட சித்தாந்தத்துக்கு எதிரான ஆட்கள் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கணும். ஸோ அந்த விஷயம் இல்லை.
பெரியார் அவர்களை சீமான் தொடர்ச்சியாக இப்போ ரீசண்டாக எதிர்த்துக்கிட்டே வரார். பெரியார் எதிர்ப்பு அப்படின்றது தமிழகத்தில் ஒர்க் அவுட் ஆகுமா?
இப்போ வந்து இது கரெக்டா தப்பா அப்படின்ற விஷயம் தெரியல. பட் பொலிட்டிக்கலாக இது கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன் இதை கரெக்டான ஸ்ட்ராட்டஜி நான் சொல்கிறேன்னா, இப்போ பர்சனலாக நான் பெருசாக பெரியார் அவர்களை அட்டாக் பண்ணது கிடையாது. நான் இன்ஃபேக்ட் பெரியார்னு தான் அவரோட நேமை வந்து சொல்கிறேன், ஈவேரான்லாம் நான் சொன்னது கிடையாது. பட் இருந்தாலும் இப்போ நாம் தமிழர் மாதிரியான ஒரு கட்சிக்கு, சீமான் மாதிரியான ஒரு தலைவருக்கு பெரியார் அட்டாக் பண்ண வேண்டிய தேவை ஏன் வருது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கான காரணம் வந்து என்னன்னா, அதுக்கான காரணம் திமுக தான். இப்போ திமுக என்ன பண்றாங்கன்னா, அவங்க எப்பவுமே இந்த பிராண்டிங் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுக்கு எதிரி யாரு? பிஜேபி. பிஜேபி ஏன் எதிரி? அவங்க ஒரு ஃபேசிசம். சும்மா இது ஒரு மார்க்கெட்டிங் டாக்டிக்ஸ் தான் அதெல்லாம். பிஜேபி ஃபேசிஸ்ட் பார்ட்டிலாம் கிடையாது. பிஜேபி ஒரு மோசமான பார்ட்டி, மதவாத கட்சிலாம் நீங்கள் சொல்லிக்கோங்க. அது ஃபேசிஸ்ட் பார்ட்டி கிடையாது. ஃபேசிசம்னா வேற. வரலாற்று ரீதியாக ஃபேசிசமுக்கு எக்ஸ்பிளனேஷன்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு பிராண்டிங் பண்ணுறீங்க, ஃபேசிசம் அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணி பிராண்டிங் பண்ணுறீங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு எதிரினா பிஜேபி ஃபேசிசம். தமிழ்நாட்டை கட்டி எழுப்புனது யாருன்னா அதுக்கும் ஒரு பிராண்டிங் இருக்கு. பெரியார் தான் தமிழ்நாட்டோட தந்தை, அவர் இல்லைன்னா நம்மெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஸோ பெரியார் தான் தமிழ்நாட்டுக்கான அடித்தளத்தையே போட்டது. அப்படி கிடையாது. ஒரு மனிதர் கட்டின நாடு தமிழ்நாடு கிடையாது. தமிழ்நாடுன்ற இந்த மாநிலம் இன்னைக்கு இப்படி இருக்குன்னா நிறைய பேர் அவங்களுக்கு தியாகம் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட பேரோட நிறைய தலைவர்கள் உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த தலைவர்கள்லாம் ஓரமாக வச்சுட்டு மார்க்கெட்டிங் பண்றது இருக்குல்ல, ஒரு தலைவரை மட்டும் கரெக்டாக எடுத்து அவரை மட்டும் கொண்டாடுறது, அவரை பிராண்ட் பண்ணி கொண்டு போறது. அப்புறம் அந்த தலைவர் எங்களோட தலைவர், அவர் நாங்க தான் அந்த தலைவர்களோட சோல் ஓனர். பெரியார் அப்படின்ற தலைவர் வந்து எங்களோட தலைவர் அப்படின்ற ஃபர்ஸ்ட் நீங்க பிராண்டிங் பண்ணி அவர் தான் பெரியார்னு சொல்லிக்கிறீங்க. ரெண்டாவது அவருக்கு ஓனர் வந்து யார்? நாங்க தான். அவர் எங்களோட கமாடிட்டி ப்ராப்பர்ட்டி அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு நரேட்டிவை பில்ட் பண்றீங்க இல்லையா? அப்படி நீங்க பண்ணும்போது அதை உடைக்கிறதுக்கு என்ன பண்றது இப்ப? ஸோ இப்போ திமுக அப்படின்ற அவங்க ஒரு அரசியல் கட்சி இருக்காங்க. அவங்களோட அரசியலை உடைக்கணும்னா அவங்க சொல்ற அந்த அடித்தளம் பெரியார் அப்படின்ற அடித்தளத்து மேலதான் என் கட்சியை கட்டியிருக்குன்னு அவங்க சொல்றாங்க. ஸோ அந்த அடித்தளத்தை இவர் கை வைக்கிறார். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ பங்களாதேஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பங்களாதேஷோட அந்த நாட்டோட தந்தைனா யார்? முஜிபுர் ரகுமான்.
முஜிபுர் ரஹ்மான்.
அவரோட ஸ்டாச்சு இப்போ அடிச்சு உடைக்கிறாங்க. இது எப்படி நீங்க பாப்பீங்க? முஜிபுர் ரகுமான் மேல உள்ள கோவமா, அவாமி லீக் கட்சி மேல உள்ள கோவமா? அது அந்த கட்சி இன்னைக்கு பண்ற அட்டகாசம், அந்த கட்சி இன்னைக்கு பண்ற அநியாயங்கள் மேல மக்களுக்கு கோவம்.
அந்த கட்சி மேல இருக்க கோவம் தான் அட்டகாசம்.
ஸோ அவன் எதுக்கு போய் முஜிபுர் ரஹ்மானோட சிலையை அடிக்கிறான்னா, நீ முஜிபுர் ரஹ்மானை கொண்டாடுற, முஜிபுர் ரஹ்மான் ஆமா.
இங்க அடிச்சா அங்க வலிக்கும்.
ஸோ அதனால உனக்கு இது பிடிக்குதுன்னா நான் அது மேல கை வைப்பேன்றது தான் மக்களோட கோவமாங்க. ஸோ இங்கேயும் நான் ஏறக்குறைய அந்த மாதிரி தான் பாக்குறேன். இன்னைக்கு திமுக ரொம்ப, நீங்க திமுக வந்து இன்னைக்கு பெரியாரையும் கிளைம் பண்ணிக்கிட்டு பெரியாருக்கு எதிரான விஷயங்கள், பெரியார் சித்தாந்தத்துக்கு எதிரான விஷயங்கள், தமிழர்களுக்கு எதிரான விஷயங்கள் நீங்க பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க கைப்பற்றி வச்சிருக்கக்கூடிய இந்த பெரியார் இமேஜையும் மக்களும் தாக்க தான் செய்வாங்க, அரசியல் கட்சிகளும் தாக்க தான் செய்வாங்க. ஸோ ஏறக்குறைய இது வந்து அதோட ஒரு வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, இப்போ வந்து பெரியாரை நீண்ட காலமாக பாஜக எதிர்த்து வருது, இல்லை வலதுசாரிகள் எதிர்க்கிறாங்க. இப்போ சீமான் அவர்கள் அதை செய்யும்போது இவர் மேலே அந்த முத்திரை வரும்ல, வலதுசாரி தத்துவம், இவர் அப்படிக்கா போறாரு அப்படின்ற ஒரு முத்திரை குத்தப்படும்ல.
அந்த முத்திரை எப்போ குத்தப்படும்னா, நீங்க இப்போ பிஜேபி மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்குன்னு நீங்க சொல்றீங்க, அதை மக்கள் நம்புறாங்க.
ஓகே,
ஆனா உங்களுக்கும் பிஜேபிக்கும் அது வித்தியாசம் இருக்கணும். பிஜேபி பண்ற எல்லா வேலையும் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் பிஜேபியும் ஒன்று தான் மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு திமுக பார்த்தீங்கன்னா பிஜேபி பண்ற வேலையில தான் பார்க்குறாங்க, மீடியாவை கண்ட்ரோல் பண்றாங்க, அவங்க ஃப்ரீயா. இப்போ இன்னைக்கு நாம் தமிழர் கட்சினால இன்னைக்கு ப்ரொடெஸ்ட் பண்ண முடியல, ஸோ அதை ஒடுக்குறாங்க. இது ஜனநாயகம், அவங்களுக்கு ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு.
இல்லை அண்ணாமலை அந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூக்காக எல்லா எல்லாருக்குமே தான் அந்த போராட்டம் மறுக்கப்படுது. அதான் நேற்று த தமிழக வெற்றி கழகம் இது கொடு கொடுக்கும்போதும் அதை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஆமா ஆமா, ஆனால் அது அவங்களோட உரிமை இல்லை, அது அவங்களோட உரிமை, போராடுறதுன்றது அவங்களோட உரிமை.
உரிமை தான்.
ஸோ அது வந்து அது மறுக்கப்படுது. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், இப்போ நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே நிறைய இஷ்யூஸ் ஏடிஎம்கேல இருந்த அதே இஷ்யூஸ் இப்போ நடக்குது. ஆனால் அந்த இஷ்யூஸ்லாம் நடந்தாலும் வெளியே அது வந்து பேச வெளியே பெரிய பேசு பொருளாக மாறல. மீடியா வந்து திமுகவோட கண்ட்ரோலில் இருக்குது. அது போக இப்போ திமுக லீடர்ஸும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பிஜேபி லீடர்ஸ் மாதிரி தான். பிஜேபிக்காரங்க எப்போவுமே twenty four hours election election தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்களும் two hundred two hundred plus seats பற்றி இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இப்பவும் பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோம்னா ஏதோ ஒரு எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட், எலெக்ஷனை வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி ரன் பண்ணுறது, ஒரு ஸ்ட்ராட்டஜி டீம் வச்சு ரன் பண்ணுறது, இது எல்லாமே கரெக்டாக ஒரு பிஜேபியோட மாடஸ் அப்ரண்டிம்பாங்கல்ல, அவங்களோட அந்த ஸ்ட்ராட்டஜி தான் இது ஃபுல்லாகவே. ஸோ நீங்கள் பிஜேபி பண்ணுற அதே விஷயங்கள், பிஜேபியோட ஊழல், அப்புறம் பிஜேபியோட மீடியா கண்ட்ரோல், இந்த விஷயங்கள் அப்படியே நீங்கள் பிஜேபி பண்ணுற அதே விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் பிஜேபிக்கும் எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லைன்னு ஆகி போயிடும். ஸோ நீங்கள் வந்து அப்போ பெரியாரை நீங்கள் அட்டாக் பண்ணால் நீங்கள் பாஜகவா அப்படின்னு சொல்லுவீங்களான்னு தானே கேட்குறீங்க.
ஆமாம்,
உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசமே இல்லைன்னு ஆகி போயிடும். ஸோ ஸோ மக்களே கடுப்பாயிருவாங்க உங்க மேலே. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வித்தியாசப்பட்டுக்கோங்க.
பிஜேபியை விட நீங்கள் சிறந்தவர்களாகவும் இருக்கணும். ஸோ இன்னைக்கு ஏன் அந்த மாதிரியான நீங்கள் சொன்ன விஷயம் நடக்காதுன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, திமுக ரொம்ப மோசமான ஒரு கவர்மெண்ட் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய பாஜகவுக்கும் இவங்களுக்கும் வித்தியாசமே இல்லை அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பெரியாரை அடித்தாலும் அட்டாக் பண்ணாலும் உங்களை வந்து பாஜகவோட சேர்த்து வைக்க முடியாது.
ஓகே, ஆனால் மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு பர்செப்ஷன் என்ன இருக்குது அப்படின்னா, திமுக திமுக கூட்டணி ரொம்ப பலமாக இருக்குது, ஆல்டர்னேட்டிவே இல்லை அப்படின்ற ஒரு மனநிலை எல்லோரிடமும் இருப்பதாக நான் பார்க்குறேன். அது உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தானே?
அது ஒரு பெர்செப்ஷன் தான். அது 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 ஒரு பெர்செப்ஷனாக அப்படி பில்ட் பண்ணுறது, நரேட்டிவ்ன்றோம்ல, அந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டி அமைக்கிறது. எப்பவுமே உலகத்துல வீழ்த்தப்பட முடியாத சக்தின்னு எதுவும் கிடையாது. அரசியல் சக்தின்லாம் எதுவும் கிடையாது. பெரிய மன்னர்களெல்லாம் பார்த்துருக்கோம், வீழ்த்திருக்காங்க. பெரிய பவர்ஃபுல்லான லீடர்ஸ்லாம் வீழ்ந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் திமுகவும் ஜஸ்ட் ஒரு கட்சி தான். மக்கள் நினைச்சாங்கன்னா அந்த கட்சியை வீழ்த்திடலாம். மக்கள் நினைக்கிறனால தான் இந்த கட்சி இன்னைக்கு பவர்ல இருக்கு. ஸோ அதனால பெருசாக இவங்க வீழ்த்தவே பட முடியாத ஒரு கட்சி அப்படின்ற மாதிரிலாம் நான் பார்க்கல. அதே மாதிரி இன்னைக்கு கூட்டணி ரொம்ப பலமாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா மேபி ஸ்ட்ராங்காக கூட இருக்கலாம். ஆனால் ஆக்சுவலாக நல்லா சீரியஸாக நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே அந்த கூட்டணியில் கூடிய கட்சிகள் பலமாக இருக்கான்னு நம்ம பார்க்கணும்ல. நீ கம்யூனிஸ்டுகள் ஒரு காலத்தில் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி இருக்காங்க? ஸோ நீங்கள் கம்யூனிஸ்ட் பார்ட்டியை கன் கண்ட்ரோல் வச்சிருக்கீங்க, ரைட்டு. ஆனால் அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு ஒரு வேல்யூ இருக்கணும்ல.
இல்லை, திமுக கூட்டணியிலிருந்து விசிகா ஒரு விட்டா அப்படியே ஒரு பர்செப்ஷனே மாறுற மாதிரி தான் இன்னைக்கு
மாறலாம் மாறலாம். ஆனால் எனக்கு என்னமோ விசிகே போவாங்கன்னு எனக்கு தோணலை.
தோணலை.
சும்மா இந்த மாதிரிலாம் பேசுவாங்க, போக மாட்டாங்க. பட் அதையுமே தாண்டி நான் என்ன சொல்கிறேன், இப்போ திமுக கவர்மெண்ட் ஒரு ஃபோர் இயர்ஸாக நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க, கேஸ்ட் அட்ராசிட்டிஸ் நடக்குது. இன்னொரு சைடு தொழிலாளர்கள் அதிருப்தியில் இருக்காங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அதிருப்தியில் இருக்காங்க. இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தும் கூட்டணி கட்சிகள் குவைட்டாக இருக்காங்க. கம்யூனிஸ்டுகள் வாய் திறக்கல, விசிகே குவைட்டாக தான் இருக்காங்க, காங்கிரஸும் அமைதியாக தான் இருக்காங்க. ஸோ எல்லாருமே குவைட்டாக இருக்காங்க. ஸோ அப்போ அப்போ என்ன ஆகும்? தொழிலாளர்களோட நலனை யார் பாதுகாக்கணும்? கம்யூனிஸ்டுகள். தலித் மக்களோட நலனை யார் பாதுகாக்கணும்? எல்லாரும் தான் பாதுகாக்கணும். பட் குறிப்பாக விசிகேக்கு அந்த பொறுப்பு இருக்குது, பாதுகாக்கணும்.
திருமாவளவன்.
அதெல்லாம் நீங்கள் சரியாக செய்யலைன்னா என்ன ஆகும்? அந்த மக்கள் உங்க கட்சியிலேருந்து வெளில போக ஆரம்பிச்சிருவாங்க. தொழிலாளர்களுக்கும் உங்க கட்சி மேலே மரியாதை போயிடும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் உங்க கட்சி மேலே மரியாதை போயிடும். ஸோ நீங்கள் அந்த கட்சிகளை கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனால் மக்கள் அந்த கட்சி விட்டு வெளில போயிட்டாங்கன்னா அந்த கட்சிகளுக்கு பலம் இருக்காது இல்லை. அந்த கட்சிகளால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை இல்லை. இப்போ என்கிட்ட பேக்கெட்ல நூறுரூவா இருக்கு, என் பர்ஸ்ல நூறுரூவா இருக்கு. அந்த நூறுரூவாய்க்கு வேல்யூ தானே என் பேக்கெட்ல அந்த நூறுரூவாய்க்கு எனக்கு பிரயோஜனம் இருக்கும். பணவீக்கம் வந்துகிட்டே இருக்கு. அப்போ அந்த நூறு வருஷம் எதுவுமே வாங்க முடியாதுல்ல. ஸோ அதுதான் இங்கே திமுக கண்ட்ரோல் வச்சிருக்காங்க பார்ட்டிஸ்லாம்.
ஓகே, நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஆனால் எதிர்கட்சிகள் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனால் மீடியாவும் திமுக கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ மக்கள்கிட்ட அந்த செய்தி போய் சேரலை. திமுக வலுவாக இருக்கிற செய்தி தான் எல்லோரிடமும் போய் சேர்ற மாதிரி நான் பார்க்குறேன். அது வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமாம், அது நம்ம பேசின விஷயம் தான். மீடியா திமுகவோட கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ எதிர்கட்சிகள் ஏதாவது பேசினாலும் செய்தாலும் அது பெருசாக நியூஸ் ஆகிறது இல்லை. அதை தாண்டி எதிர்கட்சிகளும் பெருசாக பண்ணல. எதிர்கட்சிகள் இன்னும் ஸ்ட்ராங்காக பெர்ஃபார்ம் பண்ணலாம். இன்றைக்கி என்டிகே பிஜேபியால் இவ்வளோ பண்ண முடியுதுன்னா அந்த கட்சிகளை விட ரெண்டு மூணு மடங்கு பெருசாக இருக்கக்கூடிய அதிமுக இன்னும் அதிகமாக பண்ணணும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் அவங்க பண்ணல. எனக்கு தெரிஞ்சு அதிமுக இன்னும் அதிகமாக ஸ்ட்ராங்காக அவங்க குரலை கொடுக்கணும்.
அது பண்ணல. பட் அதெல்லாம் தாண்டி நீங்கள் மீடியாவை கண்ட்ரோல் பண்ணலாம், எதிர்கட்சிகளை கண்ட்ரோல் பண்ணலாம், உங்கள் கூட்டணி கட்சிகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். அதெல்லாம் நீங்கள் பண்ணாலும் மக்கள் ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு எதிராக அவங்க திரும்பணும்னு நினைச்சாங்கன்னா திரும்பிடுவாங்க.
ஓகே
இதெல்லாம் மீறி அவங்க செயல்படுவாங்க. இதெல்லாம் மீறி தான் எப்பவுமே ஹிஸ்டரியில செயல்பட்டுருக்காங்க. எப்பவுமே கவர்மெண்ட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்டோட கேரக்டர் என்னன்னா வீழ்த்தப்பட முடியாத ஒரு சக்தி மாதிரி தான் கவர்மெண்ட் தன்னை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கும். எப்பவுமே கவர்மெண்ட்டாக இருக்கலாம், பெரிய கட்சிகளாக இருக்கலாம், எங்களை உங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இன்வின்சிபிள்பாங்கல்ல, அந்த மாதிரி அசைக்க முடியாத சக்தி மாதிரி தான் அந்த பிம்பம் கட்டமைக்கப்படும். ஆனா இந்த மாதிரியான எல்லா அமைப்புகளும் கடைசியில வீழ்ந்திருக்கு. ரஷ்யால ரஷ்யா புரட்சிக்கு முன்னாடி வரைக்கும் ஜார் மன்னர் வந்து ஒரு கடவுள் தான். அவர் அவரை எதுவுமே பண்ண முடியாது, அவர் தான் தொடக்கமும் முடிவும் அவர் தான்ற மாதிரி தான் அவர் இருந்தார். ஆனா பட்டுன்னு அவர் வீழ்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தோன்னா அவன் ஒண்ணுமே இல்லை, வீக்கான ஆள்ன்றது அப்பதான் தெரியும்.
ஓகே ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுக நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்காமல் இருந்திருந்தா, ஒருவேளை ஒரு பத்து தொகுதிகளை இருந்து குறைவாக ஜெயிச்சிருந்தாங்கன்னா, இப்போ ஒரு முப்பது தொகுதி தான் ஜெயிச்சிருக்காங்க, எதிர்கட்சி ஒரு பத்து தொகுதி ஜெயிச்சிருக்கு அப்படின்னா, ஒருவேளை நம்ம ஏதோ சி சில தவறுகள்லாம் பண்ணுறோம், அதை நம்ம சரி செய்யணும், கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு கொஞ்சம் அவங்களுடைய போக்கை மாற்றிருப்பாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சதால மக்கள் எப்படியா இருந்தாலும் ஒரு ஆல்டர்னேட்டிவ்ல நம்ம கிட்ட தான் வரணும், நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு மனப்பான்மை அவங்க கிட்ட இருக்கும் திமுக கிட்ட.
திமுகவை பொறுத்தளவு ஜென்ரலாகவே அவங்களுக்கு அதிகாரத்தில் இருக்கும்போது டிசிப்ளின்டாக இருக்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அது கொஞ்சம் கம்மி தான். இப்போ ஜெயலலிதா அம்மையாரை பொறுத்தளவு அவங்க பவரில் இருக்கும்போது கீழே இருக்கவங்களாம் அட்டென்ஷனில் இருப்பாங்க. அவங்க கீழே வந்து அராஜகம்லாம் பண்ண முடியாது. ஃபுல் கண்ட்ரோலில் ஜெயலலிதா அம்மையார் எல்லாத்தையும் வச்சிருந்தாங்க. திமுக அந்த விஷயம் இருக்காது. ஏன்னா ஏடிஎம்கே பொறுத்தளவுல மேலே டாப்ல லீடர்ஷிப் இருக்கும், கீழே இருக்கவங்களாம் பெருசாக பவர் இருக்காது. ஸோ யாராவது ஏதாவது பண்ணாங்கன்னா பட்டு பட்டுன்னு அவங்கள தூக்கிடுவாங்க. ஃபுல் கண்ட்ரோல் மேலே தான் இருக்கும். திமுகவில் என்னன்னா மல்டிபிள் பவர் சென்டர்ஸ் இருக்கும். கீழே இருக்கக்கூடிய கவுன்சிலரும் ஸ்ட்ராங்காக இருப்பான், கீழே இருக்கக்கூடிய வட்டச்செயலாளரும் ஸ்ட்ராங்காக இருப்பான். நீங்கள் சும்மா ஈஸியாக ஒருத்தனை வந்து தூக்கி போட்டுற முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். அவன் அந்த ஏரியாவில் வந்து ஒரு குறும குறுநில மன்னர் மாதிரி இருப்பான். ஸோ அப்படி இருக்கும்போது பவர் கைக்கு வந்துச்சுன்னா எல்லாருமே அவங்களோட பலத்தை காட்டணும்னு ட்ரை பண்ணுவாங்க. ஏரியாவில் ஏதாவது அவங்களோட ஸ்ட்ரென்த்தை காட்டணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அது நிறைய பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக கீழே வந்து ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் கேட்ட விஷயம் என்னன்னா, டுவெண்ட்டி ஃபோரில் அவங்க கொஞ்சம் மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பயம் வந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் கூட பெட்டராக செயல்பட்டிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், டுவெண்ட்டி ஃபோரில் அவங்க மோசமாக தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோரில் அவங்களோட ஓட் ஷேர் கம்மி ஆயிருக்கு. பட் இருந்தாலும் சீட்ஸாக அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தலை. சீட்ஸாக அவங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்வீப் பண்ணுறாங்க. அது காரணம் என்னென்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து ஸ்பிளிட் ஆகுது. ஒரு சைடில் பிஜேபி அலையன்ஸ் ஸ்பிளிட் பண்ணுறாங்க, இன்னொரு சைடில் ஏடிஎம்கே, இன்னொரு சைடில் என்டிகே. இப்போ டுவெண்ட்டி சிக்ஸில் இன்னும் மோசமாக ஸ்பிளிட் ஆக போகுது. ஏன்னா இப்போ டிவிகேயும் உள்ளே வராங்க. இப்போ டுவெண்ட்டி ஃபோர்லேயே ஆன்டி டிஎம்கே ஓட் ஸ்பிளிட் ஆகாமல் இருந்திருந்ததுன்னா டிஎம்கேனால் இவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க முடியாது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர்லேயே கிளியர் கட்டாக ஆன்டி இன்கம்பன்சி நம்மளால பார்க்க முடியுது. திமுகவுக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டுவெண்ட்டி சிக்ஸ்ல இன்னும் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும்.
அப்போது அது அட்வான்டேஜ் அவங்களுக்கு தானே ஓட்டு ஸ்பிளிட் ஆகும்போது. நம்மளுடைய தேர்தல் நடைமுறை அப்படின்றது அதானே,
அதுதான் அதுதான் இங்கே பிரச்சனை. நீங்க டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஆன்டி இன்கம்பன்சி இன்னும் அதிகமாக இருக்கும், திமுக எதிர்ப்பு வாக்குகள் இன்னும் அதிகமாகும், அந்த அந்த மனநிலையும் இன்னும் அதிகமாகும். பட் இருந்தாலும் விஜய் வந்தா இன்னும் அதிகமாக ஸ்பிளிட் பண்ணுவார். இப்போ திமுகவை வீழ்த்தணும்னா ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து கன்சாலிடேட் ஆகணும்.
அதுக்கு சாத்தியம் இல்லைல்ல இந்த எலெக்ஷனில் இல்லை.
இப்போ இல்லை, இந்த எலெக்ஷன்ல இல்லை. ஆனா இந்த எலெக்ஷன்ல ஏடிஎம்கே தோக்குறாங்கன்னு வச்சுக்கோம். இந்த எலெக்ஷன்ல ஏடிஎம்கே தோத்துட்டாங்கன்னா மக்களுக்கு ஏடிஎம்கே மேல நம்பிக்கை போயிடும். ஏடிஎம்கே நம்பி பிரயோஜனம் இல்லை, இவங்களுக்கு ஓட்டு போட்டாலும் இவங்க ஒண்ணு திமுக எதுவும் பண்ணவும் மாட்டேங்கிறாங்க, எலெக்ஷன்லையும் தோத்துட்டு இருக்காங்க, அப்புறம் எதுக்கு இந்த கட்சிக்கு நம்ம ஆதரிக்கணும்? இவங்க எதிர்த்து அரசியலும் பண்ண மாட்டேங்கிறாங்க, ரெண்டாவது அர எலெக்ஷன்லையும் தோத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வேற மாற்ற பார்க்க ஆரம்பிக்கலாம்னு யோசிப்பாங்க. ஸோ அப்போ மக்கள் என்டிகே பக்கமோ பாஜக பக்கமோ போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து இந்த ஓட்ஸ் பிரியறனால திமுகவுக்கு மேபி ஒரு அட்வான்டேஜா இருக்கலாம். அது லாங் ரன்ல புதுசா ஒரு மாற்று அரசியல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு தமிழ்நாட்டில்.
ஓகே, இப்போ நிறைய கூட்டணி ஆட்சியை பற்றி பேசுகிறாங்க இல்லையா? தமிழகத்தில் அது வந்து ஒரு சாத்தியமான ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி ஆட்சினா பவர் ஷேரிங் சொல்றீங்களா?
பவர் ஷேரிங்
கண்டிப்பா அது பண்ணணும். கட்சிகள் கூட்டணியில சேர்த்துக்கிட்டு அவங்களோட ஓட்ஸை மட்டும் வாங்கிட்டு அவங்களுக்கு சில சீட்ஸ் மட்டும் கொடுக்கறது கிடையாது. அதிகார பகிர்வு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்தான். விஜய் அவர்கள் அதை பேசினப்ப இன்னும் கொஞ்சம் கூட அது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறுது. அப்புறம் விசிகேவும் அதை பேசுறாங்க. இன்னைக்கு அது பேசு பொருளாக மாறுதுன்னா மக்கள் மத்தியிலையும் அந்த பார்வை இருக்கு, நமக்கு வந்து அதிகார பகிர்வு நடக்கணும், நமக்கும் பவர்ல ஒரு ஷேர் வேணும் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ என்ன ஆச்சுன்னா, ஒன்று திமுக அப்படின்ற கட்சி பார்த்தோம்னா சில ஒரு ஃபேமிலியோட கண்ட்ரோல் கீழே இருக்கு. செகண்டரி லெவலில் இன்னும் நிறைய ஃபேமிலிஸ் வந்து அவங்க கண்ட்ரோல்ல இருக்காங்க. இந்த மினிஸ்டர் பதவி இதெல்லாம் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு.
ஒவ்வொரு ஒரு ஒரு மாவட்டத்தில் ஒரு ஒரு ஃபேமிலி இருக்காங்க.
ஆமா, ஒரு மன்னர் இருப்பார், அவரோட கண்ட்ரோலுக்கு கீழே அந்த பதவியெல்லாம் போகுது. அப்படி இருக்கக்கூடாதுல்ல. இப்போ புதுசாக இப்போ விசிகேன்னு ஒரு கட்சி இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும், அவங்களுக்கும் பவர்ல ஷே ஒரு ஷேரை கொடுக்கணும். கம்யூனிஸ்டுகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் பவர்ல ஒரு ஷேரை கொடுக்கணும். இன்ஃபேக்ட் இது வந்து அவங்க தான் சாலிடாக கேட்கணும். விசிகே வந்து லைட்டாக கேட்டாங்க, அப்புறம் ரிவர்ஸ் போயிட்டாங்க. அப்படி இல்லாமல் சாலிடாக இது ஒரு டிமாண்டாக வைக்கணும். நீங்கள் கொடுத்தாதான் கூட்டணி, இல்லைன்னா கூட்டணி கிடையாதுன்ற இடத்துக்கு அவங்க போகணும். இது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்.
ஓகே, பாஜக பற்றி பேசுவோம். பாஜக இப்போ திமுக நலிவடையும் போது ஒரு சில பகு வாக்குகள் பாஜகவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. மதம் மதத்தை வைத்து அரசியல் செய்வது தமிழகத்தில் எடுபடுமா எதிர்காலத்தில்?
தமிழ்நாட்டில் கண்டிப்பாக பாஜகவோட அரசியல் எடுபடாது. ஏன்னா இப்போ எல்லா அரசியலும் எல்லா மண்ணுக்கும் எடுபடாது. இப்போ பாஜகன்ற கட்சி எங்கிருந்து உருவான கட்சி? நார்த்ல இருந்து உருவான கட்சி. அந்த பகுதியில் மெஜாரிட்டி ஹிந்துஸ் இருக்காங்க. அங்கே ஹிந்து ஹிந்துவிசமை பேஸ் பண்ண ஒரு ஐடியாலஜி அங்கே மக்களை யுனைட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க நோட் பண்ணுறாங்க. ஆர்எஸ்எஸ் இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்து இந்த பேக்ரவுண்டோட அவங்க வந்து ஒரு கட்சியை ஃபார்ம் பண்ணி அந்த கட்சி நல்லா டேக் ஆஃப் ஆகுது. நல்லா அந்த அங்கே இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஹிந்துஸை அவங்க யுனைட் பண்ண முடியுது.
பட் இந்த கட்சியால் காஷ்மீரில் பெர்ஃபார்ம் பண்ண முடியல, இந்த கட்சியால் பஞ்சாப்ல பெர்ஃபார்ம் பண்ண முடியல, இந்த கட்சியால் நார்த் ஈஸ்டில் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ ஒரு மண் ஒரு பகுதியில் ஒர்க் ஆகக்கூடிய ஐடியாலஜி எல்லா பகுதியிலும் ஒர்க் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது. காஷ்மீரில் கூடிய மக்களோட தேவை, அவங்களோட அரசியல் நலன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாஜக காஷ்மீருக்குள்ள நுழையணும்னு ரொம்ப ட்ரை பண்ணாங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பிடிபியோட அலைன்ஸ் வச்சாங்க. அலைன்ஸ் வச்சு நம்ம காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரிக்கு நம்மளோட கால் தரத்தை பதிக்கணும்னு நினச்சாங்க. அது ஒர்க் அவுட் ஆகலை. அதே மாதிரி பஞ்சாப்ல அகாலிதளோட பாஜகவுக்கு நீளமான ஒரு அலைன்ஸ் இருந்தது.
அலையன்ஸ் இருந்தது.
அந்த அலைன்ஸும் முறிஞ்சிருச்சு. எப்போ முறிஞ்சுதுன்னா ஃபார்ம் பில்ஸை கொண்டு வரும்போது பிரச்சனை ஆகி போச்சு. அந்த மக்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக கம்ப்ளீட்டாக திரும்புறாங்க. அகாலிதளுக்கு அப்புறம் வேறு வழியே கிடையாது. பாஜகவோட அலைன்ஸ் வச்சோன்னா நம்ம காலி ஆயிருவோம்னு தெரியும். ஸோ அவங்களும் ரிவர்ஸ் போகிறாங்க. அதே போல தான் தமிழ்நாட்டுக்கும் பார்த்தோம்னா தமிழ் மக்களோட நலன் வேற, தமிழ் மக்களோட அரசியல் தேவைகள் வேற, நார்த்தில் இருக்க மக்களோட நலனும் அவங்களோட அரசியல் தேவைகளும் வேற. நார்த்தில் இருக்கக்கூடிய மக்களை பாஜகவில் ரெப்ரசென்ட் பண்ண முடியுமே தவிர தமிழ்நாட்டு மக்களை அவங்களால ரெப்ரசென்ட் பண்ண முடியாது. ஓரளவுக்கு நீங்கள் க்ரோ ஆகலாம், ஓரளவுக்கு நீங்கள் க்ரோ ஆகி போகலாம். பட் அதை தாண்டி கம்ப்ளீட்டாக இங்கே பவர்லாம் பிடிக்க முடியாது. பாஜக இங்கே ஏன் நல்லா ஸ்ட்ராங்காக க்ரோ ஆகிறாங்கன்னா அவங்களுக்கு நார்த்தில் பேஸ் இருக்குது, நார்த்தில் கையில் பவர் இருக்குது அவங்களுக்கு. இன்னைக்கு சென்டரில் அவங்க தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பவரை யூஸ் பண்ணி திமுகவை ஸ்குவீஸ் பண்ண முடியும், அதிமுகவை ஸ்குவீஸ் பண்ண முடியும். இங்கே அவங்களுக்கு தேவையான ஒரு பொலிட்டிக்கல் என்வாரன்மெண்ட்டை கிரியேட் பண்ண முடியும். மோடியோட இமேஜ் ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் யூஸ் பண்ணி ஓரளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்காக வராங்க. பட் பவரை கேப்சர் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. நாளைக்கே ஒரு ஹிந்தியா தமிழான ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுப்போமே, பாஜக அங்கே சிக்கிடுவாங்க. எப்படி ஃபார்முலாஸ் வரும்போது மாட்டினாங்களோ அதே மாதிரி காஷ்மீர்ல எப்படி மாட்டினாங்களோ அதே மாதிரி நாளைக்கு ஒரு தமிழ் மக்கள் இந்த மண்ணுக்கான அரசியல் எடுத்து தெருவுக்கு வராங்கன்னா அங்க பாஜக மாட்டிப்பாங்க. ஹிந்தியா தமிழான எடுத்து வந்தா மாட்டிப்பாங்க. சட்டம் சட்ட ரீதியாக ஜல்லிக்கட்டு வரும்போது அதே மாதிரி தானே. நார்த்ல வேற ஒரு பார்வை இருந்தது, தமிழ்நாட்டை ஜல்லிக்கட்டை வேற மாதிரி பார்த்தாங்க.
ஓகே ஓகே
அப்படி மாட்டினா அந்த இங்க அங்க சிக்கல் வரும். இப்போ ஸ்மூத்தா இங்க தமிழ்நாடு ஸ்மூத்தா போயிட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா ஏதாவது இஷ்யூ வரும்போது மாட்டிப்பாங்க அவங்க.
எவ்வளோ நேரம் சமகாலத்தில் நடக்கக்கூடிய அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.